விஜயகாந்தால் விஜய்க்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. என்னங்க இது, அவர் தான் செத்து போயிட்டாரு, அவரால் என்ன சிக்கல் வரப்போகுது அப்படின்னா, அவரை திருப்பி கொண்டு வந்திருக்காங்க கோட் படத்துல. அதுதான் இப்போ சிக்கலுக்கு காரணம். ஆக்சுவலாக வெங்கட் பிரபு இயக்கத்துல விஜய் நடிச்சிட்டு இருக்க படம் கோட்டு. இந்த படத்தை எல்லாம் முடிச்சு ஷூட்டிங்லாம் முடிச்சு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இந்த படத்துல வந்து விஜயகாந்தை ஒரு 2 நிமிஷத்துக்கு ஏஐ மூலியமா திருப்பியும் கொண்டு வந்திருக்காங்க. அவர் வந்து அப்படியே ரியலிஸ்டிக்காக நம்ம எப்படி கேப்டனை பார்ப்போம் ஸ்க்ரீனில் அந்த மாதிரி வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 1 நிமிஷம் 52 செகண்ட் அவரோட போர்ஷன்ஸ் வர மாதிரி எடுத்திருக்காங்க. அந்த இதை ஏற்கனவே பல வீடியோவில் எல்லாரும் சொல்லியிருக்காங்க, நம்மளும் சொல்லியிருக்கோம். நேற்றைய தினம் வந்து தேமுதிகலேருந்து ஒரு அறிக்கை ஒன்று வந்தது. விஜயகாந்தனுடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, சமீப காலமாக திரைப்படங்கள்ல திரைப்படத்துறையில வந்து கேப்டன் விஜயகாந்த் குறித்து எல்லாருமே வந்து அவருடைய புகைப்படத்தையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சில பேர் அவரை வந்து ஏஐ டெக்னாலஜி மூலியமா அவரை மீண்டும் திரையில கொண்டு வர முயற்சியில இறங்கியிருக்காங்க. இந்த மாதிரி செய்யறதுக்கு முறையா என்கிட்ட அனுமதி வாங்கணும். அப்படி அனுமதி வாங்காம விஜயகாந்த் படத்தை படத்துல கொண்டு வரது மிகப்பெரிய தவறு. அப்படி இது வரைக்கும் யாருமே எங்ககிட்ட வந்து முறையா அனுமதி வாங்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அறிக்கை வந்தோடனே உண்மையிலே ஒரு டவுட் வருது எல்லாருக்கும். என்ன அப்படின்னா, கோட் படத்துல விஜயகாந்தை கொண்டு வரதா எல்லாருமே சொல்லியிருக்கோம். ஏன் அவங்கள்ட்ட வந்து வெங்கட் பிரபு பேசுனது அவரே சொல்லியிருக்கார். அப்படி இருந்தா இவங்க முறையா அனுமதி வாங்கியிருந்தாங்க அப்படின்னாக்க தயாரிப்பு தரப்புல இருந்து பிரேமலதா விஜயகாந்த் அறிக்கையில வந்து கோட் படக்குழுவினர், அதாவது விஜய் நடித்து வரும் கோட் படத்தை தவிர மற்றவங்க யாருமே அனுமதி வாங்கலன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு சென்டென்ஸும் அந்த அறிக்கையில இல்லை அப்படிங்கிறத வச்சு பாக்குறதப்ப கோட் படத்தை சேர்ந்த ஏஜிஎஸ் கம்பெனியும் விஜயகாந்த் கிட்ட இருந்து பர்மிஷன் வாங்க இல்லை அப்படிங்கிறது தெரியுது. ஸோ பர்மிஷன் வாங்கணும், படம் ரிலீஸுக்கு முன்னாடி எங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறத ஒரு நினைவூட்டலாக தான் இந்த லெட்டரை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. ரொம்ப தெளிவாகவே இதை சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய படங்கள்ல கேப்டனை பத்தி போட்டோ வர்றது, கேப்டனை ஏஐ டெக்னாலஜி மூலியமா கொண்டு வர வேலையில இறங்கியிருக்காங்க. ஆனா யாருமே என்கிட்ட முறையா வாங்கல அப்படிங்கிறது அவங்க சைடு குற்றம். எப்படி இளையராஜா வந்து என்னோட மியூசிக்கை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது, அது காப்பி ரைட்ஸ் இருக்கு, என்கிட்ட அனுமதி வாங்கிட்டு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்புறாரோ, அந்த மாதிரி ஒருத்தனுடைய படத்தையோ ஒரு விஷுவலையோ நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா சம்மந்தப்பட்டவர் இல்லை அப்படிங்கிறதுனால சம்மந்தப்பட்டவர்கிட்ட வீட்டில் அவங்க ஒய்ஃப் கிட்டயோ அவங்க பசங்க கிட்டயோ அனுமதி வாங்கி பண்ணணுங்கிறது ப்ரொசீஜர். அதை பண்ணலைன்னா அது தவறான செயலாயிடும். ஸோ அதை நினைவுபடுத்துகிற மாதிரி தான் விஜயகாந்த் பிரேமலதா அவங்களோட அறிக்கை இருந்தது. அநேகமாக வந்து இந்த பிரச்சனையினால கோட் படத்துக்கு ஒரு சின்ன சிக்கல் இருக்கும். அதனால வந்து இதை பேசி தீர்க்கணும் அப்படிங்கிறதுல முனைப்பா இருக்காங்க. இது குறித்து நமக்கு தெரிஞ்ச தகவலை விசாரிக்கலாமே அப்படின்னு சொல்லி கோட் பட யூனிட்ல ஒருத்தர்கிட்ட பேசணும் ஃபோனில். அவர் சொன்ன தகவல் வந்து, இல்லை சார், எங்கள் டேரக்டர் வெங்கட் பிரபு வந்து படத்தை ஷூட் பண்ணி இந்த மாதிரி விஜயகாந்த் வந்து அந்த கதைக்கு கரெக்டாக தேவைப்பட்ட மாதிரி இருந்தது, அதனால அவர் ஏஐ மூலியமா கொண்டு வரணும்னு முடிவு பண்ணி கேப்டனோட ஒய்ஃப் பிரேமலதா மேடத்திட்ட பேசணும். அவங்க வந்து கேப்டன் பேருக்கோ புகழுக்கோ எந்த விதமான களங்கமும் ஏற்படுத்தாம பண்ணிக்கங்க, ஆனால் ரிலீஸுக்கு முன்னாடி எங்கிட்ட காமிச்சிட்டு பர்மிஷன் ஆகிட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். ஸோ இது வந்து ஓரலாக சொல்லியிருக்காங்க. இது வந்து சண்முக பாண்டியன் அவரோட பையன், அவரும் ஆக்டருங்கிறதுனால அவர்கிட்டையும் பேசியிருக்காங்க. ஆனால் இதுக்கு முறையாக பேச வேண்டியது ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட். ஏன்னா அவங்க தான் தயாரிப்பு நிறுவனம். அவங்க போய் பேசினா பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க இது வரைக்கும் பேசல போல இருக்கு. அதைத்தான் நேற்று அறிக்கையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமே விஜயகாந்த் படத்தை யார் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் முறையான அனுமதி பெற்ற பிறகு யூஸ் பண்ணால் உங்களுக்கு நல்லது, அவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். ஸோ கோட் படம் திட்டமிட்டபடி செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக போகிறது. அதனால எல்லாமே ரெடி, ஃபுல் ஃப்ளெஜில் வேகமாக போயிட்டு இருக்கு. மியூசிக்கும் Yuvan Shankar Raja almost background score பண்ணி முடிக்க போறாரு. ஏற்கனவே 2 பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. மூணாவது அடுத்த பாட்டு வரத்துக்கு முன்னாடி அதை ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனாக வச்சு பண்ணிடலாங்கிற மூட்ல இருக்காங்க. அநேகமாக ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள்ள அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் இருக்கும் சென்னையில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ விஜய் படம் அப்படின்னா விஜயகாந்தால எந்த சிக்கலும் ஏற்படக்கூடாது அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்போம். ஏன்னா வந்து செந்தூர பாண்டி படத்துல விஜயை வந்து தான் தம்பியா கூட்டிட்டு வந்து அறிமுகப்படுத்தி இன்னைக்கு வந்து புகழின் உச்சத்துல இருக்கிற விஜய் வந்து அன்னைக்கு வந்து எல்லார்ட்டையும் அறியப்படுற ஒரு ஹீரோ ஆக்குனது நம்ம கேப்டன் விஜயகாந்த் தான். ஸோ அப்படிப்பட்ட விஜயகாந்த் வந்து என்னைக்குமே விஜய்க்கு வந்து ஒரு ஃபேவரா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. ஏன்னா அவங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகரோட அவ்வளவு க்ளோஸ் அவரு. அதனால இவங்க முறையா அவங்க கிட்ட பேசி அவங்க கேட்கறதுல எங்கிட்ட ஒரு அனுமதி மட்டும்தான். அதை இந்த படக்குழு பண்ணானாக்க விஜய் ரசிகர்களுக்கும் விஜய் நடித்த அந்த கோட் படத்துக்கும் எந்த ஒரு சிக்கலும் இருக்காதுங்கிற சொல்லிக்கிறோம். நன்றி.